அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருக்குரான் கூறக்கூடிய ரப்பனா துவாக்கள் தொடர் வரிசையில் அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு இருபத்தி நாலாவது துவாவை பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு மிக முக்கியமான நல்ல அர்த்தங்கள் உள்ள ஒரு துவா. நமக்கு தீங்கு நினைக்கக்கூடிய தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடமிருந்து பாதுகாப்பு வேண்டி இறைவனிடத்துல இந்த துவாவை நம்ம கேட்கலாம். இந்த நேரத்தில் இந்த துவாவை கேட்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான காரணம் நம்மளுடைய பலஸ்தீன் சகோதர சகோதரிகளுக்காகவும் கேட்கலாம். அவர்கள் படுற கஷ்டங்களுக்காக நம்ம இங்கிருந்து செய்யக்கூடியது இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறது மட்டும்தான். அநியாயக்காரர்களிடமிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டி இந்த துவாவை நம்ம கேட்கலாம். கட்டாயமாக எல்லாரும் இந்த துவாவை படித்து அவர்களுக்காக தொழுகையில கேளுங்க இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன் வ நஜ்ஜினா பி ரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன் வ நஜ்ஜினா பி ரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். இதனுடைய பொருள், எங்கள் இறைவனே, அநியாயம் செய்யும் மக்களின் சோதனைக்கு எங்களை ஆளாக்கி விடாதே. இந்த காஃபிர்களான மக்களிடமிருந்து உன் அருளினால் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. சூரா யூனுஸ்ல இடம்பெற்றிருக்கிற இந்த துவாவை நம்ம அதிகம் அதிகமாக கேட்போம் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.